ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
நீங்கள் என்னதான் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து நாங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்ம அமைச்சர் சொன்னார் இல்லையா, நாங்கள் எப்படி ஜெயிக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது.
ம்.
இவங்க அது எந்த நோக்கத்தோடு சொல்கிறாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு, நாங்கள் வந்து இது முதல் முறையாக இப்படி செய்கிறோம், உங்களுக்கு பெயில் கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்த கொஞ்ச நாளிலே அவர் அமைச்சராயிட்டார். பொன்முடியை ஏன் இறங்க வேண்டியது இருக்கு? அவர் பேசின பேச்சு அப்படி கோர்ட்டுக்கு போயிருக்கு இப்போ அந்த கேஸ், ஆனால் அதை விசாரிக்க போறாங்க. அது பேசினது வந்து பொதுமக்களிடம் பெரிய அதிருப்தியை வந்து கிளப்பிச்சு, அதனால அவரை நீக்கிறாங்க. எல்லாமே ஒரு எதிர்வினையாகத்தான் இருந்தது. அவங்களா வந்து ஐயோ நீ நாங்கள் அமைச்சரை மாற்றி அமைக்கிறோம் அப்படின்லாம் எதுவும் மாற்றலை. எப்பெல்லாம் அதிருப்தி கிளம்புது, எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்போ அந்த அமைச்சரை தூக்கிட்டு இன்னொரு அமைச்சர்.
ம்.
பிடிஆர் அவர் சட்டசபையில் அவரே சொல்லியிருக்கிறாரு, எனக்கு வந்து அமைச்சரவைன்னு ஒன்று கொடுத்துருக்கீங்க, அதுல எந்த விதமான அதிகாரமும் எனக்கு இல்லைன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஆமா. அவர்தான் சொல்லியிருக்காரு.
உங்களுடைய மா சுப்பிரமணியம் சொல்றாருல, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இந்த மகப்பேறுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு துறை இருக்கும்.
ஆமா.
அங்கே போயிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு சுத்தமாக சுகாதாரமாக இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம இந்த கேள்வியே கேட்க மாட்டோங்க. இங்க இருக்கும் எட்டு கோடி தம தமிழர்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஆறு கோடி பேர் இந்துக்கள். அதனால அவங்க வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க, அமைதியாக இருக்கணுன்ற நினைப்புல இருக்கிறாங்க. ஆனால் இதற்குள் சண்டையை மூட்டி விடுவதும் இதற்குள் பிரச்சனையை வளர்த்து விடுவதும் திராவிட கட்சிகள் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் ராதா தேவர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம்,
வணக்கம்மா.
இன்னைக்கு பை பை ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக் வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தான் பை பை சொல்ல போறாங்க அப்படின்னு வந்து ஆர் எஸ் பாரதி அவர்களும் ரகுபதி அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஆட்சி கட்டில உட்கார போறதில்ல, சரி அடுத்தது நாங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு அது சொல்லிக்கவாது செய்யுங்க அப்படின்னு வந்து ஒரு நக்கலான நையாண்டியான வார்த்தைகளை வந்து வெளியிட்டிருக்காரு ரகுபதி அவர்கள்.
இது யார், அதாவது இது எப்படி இருக்குன்னா, இரண்டு கட்சிகள் இப்போ திமுக இப்போதான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ வந்திருக்கிறாங்க அவங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் என்னமோ அவங்க தான் நிரந்தரமாக ஆட்சி கட்டில் இருக்கிற மாதிரி ஒரு என்னது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. நல்லாவே தெரியுது. எல்லா காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக மாறி மாறி தான் வந்திருக்கு இங்கே.
ஒரே டேர்ம், அதாவது கண்டினியூஸாக இருந்தாங்கன்னு பார்த்தா அது எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்கள் இருந்திருக்காங்க, அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் ஒரு தடவை இருந்திருக்காங்க. ஆனால் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் திமுக அதிமுக, அதாவது காங்கிரஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக மாற்றி மாற்றி போடுவாங்க. திமுக எப்போ வந்தாலும் மற்றவங்க யாரும் எதுவும் செய்ய தேவையில்லை. எதிர்கட்சி ஒன்றும் பெருசாக எதிர்வினையாற்ற வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அவர்கள் செய்யும் தவறாலேயே அவங்க அவங்கள வந்து மக்கள் தூக்கி தூக்கி எறிஞ்சிருவாங்க. இதுதான் வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு அவங்க வேலையை பார்க்குறத விட்டுட்டு ஒரு அகம்பாவம் பிடிச்ச ஒரு பேச்சு எல்லா பக்கமுமே இருக்குது. அதுவும் இப்போ இது சோஷியல் மீடியா காலமாக போயிடுச்சு. யார் வேணாலும் என்ன வேணாலும் பொது வழியில் பேசலான்ற ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, தாங்கள் தான் நிரந்தரமாக இருக்க போகிறோம், தாங்க தாங்கள் தான் நிரந்தர ஆட்சி கட்டிலில் இருக்க போகிற மாதிரி அவங்க ஒரு பேச்சு பேசுகிறாங்க. இப்பயாவது அதிமுக அதற்கான பதிலடியை கொடுத்து கொண்டு இருப்பதில் எனக்கு சந்தோஷம்தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனால் அரசு கட்டிலில் அமர்ந்திருக்கும் அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், அவங்க என்ன வேணாலும் அரசியல் பண்ணிட்டு போகலாம். ஆனால் ஒரு அரசு கட்டிலில் அமரும் போது, ஆளும் கட்சியாக இருக்கும்போது இன்னும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா.
அவர்கள் பேச்சிலையும் இருக்கட்டும், பே பேச்சு சுதந்திரன்ற பேரில் எது வேணாலும் பேசுறது, நடந்து கொள்ளும் முறையிலும் இருக்கட்டும், சொல்கின்ற கருத்துக்களிலும் சரி, ஒரு கண்ணியம் இருக்க வேணும், ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அவங்க அவங்களோட தலைவர் சொன்னதே சொன்ன அந்த கண்ணியம் கட்டுப்பாடு இதெல்லாம் எதுவுமே இல்லை இந்த காலகட்டத்தில்.
ம்.
எதை வேணாலும் பேசுகிறாங்க. இதை மக்கள் கவனிக்காமல் இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்க அமைதியாக வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. கடைநிலை இருக்கிற ஒரு குடிமகன் வரைக்கும் இவங்க பேசுறது நடந்து கொள்வதை கண்டிப்பாக கவனித்து கொண்டு தான் இருப்பான். நீங்கள் என்னதான் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து நாங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்ம அமைச்சர் சொன்னார் இல்லையா, நாங்கள் எப்படி ஜெயிக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது.
ம்.
இவங்க அது எந்த நோக்கத்தோடு சொல்கிறாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. அப்படி நீங்கள் என்ன என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தாலும் சரி, என்ன பிளான் பண்ணாலும் சரி, இறுதியில் மக்கள் ஒரு முடிவை எடுப்பார்கள். அவர்களுக்கு வெறுப்பு தட்டியது என்றால் கண்டிப்பாக அந்த கட்சி ஆட்சியில் இருக்க முடியாது. இதுதான் உண்மை. இங்கே மக்கள் தான் முடிவு செய்கிறார்களே தவிர நீங்களா முடிவு செஞ்சுட்டு வர்றதுக்கு இது மன்னராட்சி கிடையாது. முதல்ல அதை திமுக புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஆனால் அந்த புரிதல் இல்லாததுனால தான் எப்பயுமே இவங்க ஆட்சியில் இருப்பாங்க. ஒரு கூட்டணி கணக்கை போடுறாங்க, அவங்களே அவங்களே ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க, இதெல்லாம் செய்தால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க.
ம்.
மக்கள் இன்னும் தெளிவு பெற வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓட்டு யாருக்கு போடுறோம்ன்றதுல அவங்க தெளிவாக இருக்க வேண்டும். தங்களுக்கு யார் நல்லது செய்கிறார்கள், தங்கள் வாழ்க்கை வாழ்வு வாழ்க்கை தரத்தை யார் உயர்த்துகிறார்கள், லஞ்ச லாவண்ய ஊழல், பொது சொத்தை பொது பண பொதுமக்கள் சொத்தை யார் சுரண்டாமல் இருக்கிறார்கள், இவங்களையெல்லாம் பார்த்து ஓட்டு போடணுன்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கணும்.
ம்.
ஆனால் இங்கே அந்த மாதிரி நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எத்தனை அமைச்சர்கள் எத்தனை அமைச்சர்கள் மேல் குற்றச்சாட்டுக்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒன்றல்ல, பொதுவெளியில் கேவலமாக பேசுவது, வார்த்தைகளை விடுவது, இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது போக வந்து அவர்களோட நடத்தையும் வந்து பொது வெளியில வந்து ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு பணிவு இல்லை, கா முரட்டுத்தனமாக நடந்து கொள்கிறார், ரவுடிகள் போல் நடந்து கொள்கிறார்கள், பேசுற வார்த்தைகள் கண்ணியம் இல்லை, நடந்து கொள்கிற முறையிலும் கண்ணியம் இல்லை.
ம்.
இதெல்லாம் வந்து மக்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? நீங்க உங்களுடைய திமுகவை சேர்ந்த தொண்டர்களை சுத்தி வச்சுக்கிட்டு ஜால்ரா அடிக்கிறவங்கள வச்சுக்கிட்டு நீங்க ஒரு கனவு கோட்டையை வந்து அமைச்சிட்டு இருக்கீங்களோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அந்த மாதிரி ஒரு தோணுது. ஏன்னா ஒரு பெரிய அதிருப்தி மக்களிடம் கண்டிப்பாக இருக்கிறது. அதை அவங்க உணர்ந்தாங்கன்னா நல்லது. அப்படி இல்லை நம்ம அந்த ஓட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பணத்தை கொடுத்து சரி கட்டி விடலாம் என்று அவர்கள் நினைத்தால் அது வெற்றி பெறப் போவதில்லை. அதை அவர்கள் உணரணும்.
இப்போ பொன்முடி, செந்தில் பாலாஜி இவங்க ரெண்டு பேருமே வந்து பதவியை வந்து ராஜினாமா செஞ்சாங்க. ஆஹ் பொன்முடிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து திமுக கிட்ட இருந்து சப்போர்ட் வந்ததா அப்படின்னு பார்க்கும் பொழுது நேரடியாகவே தெரியுது அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை. ஆனா வந்து கோவை மாவட்டத்தில் ஒரு விழாவிற்கு பங்கேற்று அதற்கப்புறம் தான் ராஜினாமாவே செய்தார். அந்த இடத்துல உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு, எங்களுடைய தளபதியாக செந்தில் பாலாஜி அவர்கள் செயல்படுவார், அடுத்தது வந்து திமுக ஏழாவது முறையாக திமுக வந்து ஆட்சி கட்டிலில் அமரும், அதற்கு இவர் வந்து தளபதியாக எப்பொழுதும் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
செந்தில் பாலாஜி தவறு செய்யலைன்னு யாருமே இங்கே சொல்லலை. ஏன்னா இந்த வழக்கை போட்டவர்களே அவர்கள் தான், திமுக தான் போட்டது. இன்னொன்று, செந்தில் பாலாஜியை வந்து இன்றைக்கு அவர் அமைச்சராக இல்லாமல் இருப்பதற்கு காரணம் அவரே தான். கோர்ட்டின் உத்தரவுப்படி தான் அவர் அமைச்சராக இல்லை. இதில் மற்ற கட்சிக்காரவங்கெல்லாம் சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் கோர்ட்டு ஒருத்தரை கண்டிக்கிறது. இன்னொன்று, அவர் அந்த கேஸில் இவர் மேல் பழி சுமத்தியவர்களோ இல்லை குற்றம் சுமத்தியவர்கள் எல்லாரும் பொதுமக்கள் தான். பணம் வாங்கியதாக குற்றம் சுமத்தியவர்கள் பொதுமக்கள் தான். பொதுமக்களை ஏமாற்றித்தான் இவர் பணம் வாங்கியதாக குற்றச்சாட்டு இவர். அந்த வழக்குல இவர் முதல்ல பெயில் பெட்டிஷன் போடும்போதே அமைச்சராக மாட்டேன் என்று சொல்லித்தான் இவர் வந்து பெயிலே கொடுக்குறாங்க.
ஆமா.
அதுவும் முதல் தடவையாக. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னும் சார்ஜ் ஷீட் போடலை, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என்பதால் தான் அதை அந்த உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. நாங்கள் வந்து இது முதல் முறையாக இப்படி செய்கிறோம், உங்களுக்கு பெயில் கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்த கொஞ்ச நாளிலே அவர் அமைச்சராயிட்டார். அமைச்சரானது மட்டும் இல்லை, சாட்சிகளை மிரட்டுவதாக குற்றச்சாட்டுகள் எழும்பியது. அதற்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, அப்பதான் உச்சநீதிமன்றம் முழிச்சுக்கிறாங்க. இதுவே நம்மளோ நீங்களோ சாதாரண ஜனங்கள் போனால் சுப்ரீம் கோர்ட் இவ்வளோலாம் வந்து லேஸில் விட மாட்டாங்க நம்மளை. அது அமைச்சராக இருக்கிறதுனால என்னவோ தெரியல, இவ்வளோ லீனியண்ட்டாக இருந்தாங்க. அதனால உங்களுக்கு திருப்பி பெயிலை கேன்சல் பண்ணணுமா இல்லை நீங்கள் அமைச்சராகணுமா, இதுதான் உங்க இருக்கணுமான்றது கேட்டதுக்கப்புறம் தான் அவங்க அமைச்சர் பதவியிலேருந்தே அவரை தூக்குறாங்க. ஆனால் அதற்காக அவர் செய்த குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை என்ற அர்த்தம் இல்லை. இருக்கு, அந்த வழக்கில் இருக்கு. இன்னும் அடுத்த டாஸ்மாக் வழக்கும் வரும்.
ஆமா.
வரும்போது அதுல இன்னும் அதுலேயும் இவர் இருப்பார், கண்டிப்பாக இருக்க இரு இருக்கிறார் அவர். அதை பற்றிய குற்றச்சாட்டுகள் இனிமே தான் குற்றப்பத்திரிக்கைலாம் தாக்கல் செய்யும் போது அது நமக்கு தெரியும், இடி என்னெல்லாம் விசாரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. செந்தில் பாலாஜியை வந்து இவங்க ஏன் தூக்கி பிடிக்கிறாங்க? அவர் அதிமுகவுல இருந்து வந்தவர், இவங்க திமுகவிலே இருந்தவர்னு கிடையாது. இன்னொன்று சொல்ல, திமுகவில் இருக்கிறவங்களுக்கே அவர் மேல் ஒரு எரிச்சல் உண்டு எப்பயுமே. ஆனால் இவர்களுக்கு இந்த திமுகவின் முதல் குடும்பத்துக்கு மிக உதவியாக இருப்பவர் செந்தில் பாலாஜி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லாட்டி மாற்றி மாற்றி அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இந்த ஸ்டாலின் அவர்கள் போய் பார்க்குறாங்க, முதல்வர் அவர்கள் போய் பார்க்குறாங்க, துணை முதல்வர் பார்க்குறாரு, துணை முதல்வர் தூக்கி பிடிக்கிறார், முதல்வர் தூக்கி பிடி, எல்லாரும் வந்து அந்த அந்த குடும்பமே அவரை பயங்கரமா தூக்கி பிடிக்குது. இதே மாதிரி மற்ற அமைச்சர்களுக்கு செஞ்சிருக்காங்களா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இல்லை, மற்ற அமைச்சர்களுக்கு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. பொன்முடியா இருக்கட்டும், து துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை நிறைய அமைச்சர்கள் வழக்கில் மாட்டியிருக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள்ல இருக்காங்க. அப்படி அவங்களுக்கெல்லாம் இவங்க ஒன்றும் சப்போர்ட்டாக போய் பேசலாம்.
ம்.
ஆனால் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் தனியாக தெரிகிறது இந்த குடும்பம் வந்து எப்படி அவரை வந்து காப்பாத்துது அப்படின்னு சொல்லிட்டு. அது அது என்ன டீலிங்னா நமக்கு தெரியாது அதை பற்றி. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் தவறு செய்தார்கள் என்பதை கா சட்ட இது நம்மளுடைய நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட வேண்டும். அது வரைக்கும் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான். ஆனால் அவர் மேல் எழுந்திருக்க குற்றச்சாட்டு சரியா லேசான விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். மக்களை ஏமாற்றி இருக்கிறார். இந்த இந்த கட்சியில இருந்து கொண்டு ஒரு அமைச்சர் அமைச்சராக இருந்துக்கிட்டு அவங்கள மிரட்டி இருக்கிறார். இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகள் வரும்போது ரொம்ப சீரியஸான அலிகேஷன். இப்போ அவருக்கு அதில் தண்டனை கிடைத்தார், குற்றம் நிரூபிக்கப்பட்டார், இவங்க என்ன பண்ண சொல்லுவாங்க அதுக்கப்புறம்? இது இவங்க சொல்ற மாதிரி வந்து இது கண்டிப்பாக மத்திய அரசின் திட்டமே இல்லை.
ம்.
ஏன்னா கேஸ் வந்து மத்திய அரசு போட்டது கிடையாது ஒன்று. ரெண்டாவது, மத்திய அரசு இதை விசாரிச்சாங்க, எல்லாம் பண்றாங்க, அந்த இடி விசாரிக்குது, மற்றது விசாரிக்குது, புலனாய்வு துறைகள் விசாரிக்கிறதுனா விசாரிக்க தான் செய்வாங்க. ஏன்னால் குற்றச்சாட்டுகள் அப்படிப்பட்டவையாக இருந்தது. ஆனால் எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம் என்னன்னா, பணம் வாங்கியதாக சொல்லி தான் இவர் மேலே குற்றச்சாட்டு. ஆனால் பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கோர்ட்டை அவர் விடுதலை பண்ணுச்சு பாருங்க.
ம்.
அதெல்லாம் வந்து நினைக்கவே முடியாத ஒரு அநியாயம்.
ம்.
எப்படி நான் லஞ்சமாக வாங்கிட்டேன், வாங்கினது குற்றம், திரும்பி கொடுத்ததுக்கப்புறம் நான் நிரபராதி ஆயிடுவேனா?
ம்.
இதெல்லாம் இங்கே தான் நடக்கும். அந்த செந்தில் பாலாஜி மேலே இருந்த அந்த குற்றச்சாட்டுல இதெல்லாம் நடக்குது. இதே சாதாரண ஜனங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குமான்னா கிடையாது. பத்து ரூபாய் திருடினாலும் திருட்டு தான், பத்து லட்சம் திருடினாலும் திருட்டு தான். ஆனால் இங்கே பத்து லட்சம் திருடணும் திருடல, பத்து ரூபா திருடினவங்களுக்கு தான் இங்கே அதிகபட்ச தண்டனை கிடைக்கிறது. பத்து லட்சம் திருடினவங்களுக்கு கிடைக்க கிடைக்கிறதே கிடையாது. செந்தில் பாலாஜியை இவர்கள் தூக்கி பிடிப்பது நன்றாகவே தெரிகிறது. ஆனால் அது இவர்களுக்கு நல்ல, முதலமைச்சருக்கு நல்லதல்ல. ஒருத்தர் மேல் குற்றச்சாட்டு இருக்கும் போது அவரை தூக்கி பிடிப்பதும் அவரை பற்றி பெரிதாக பேசிக்கொண்டே போவதும் மக்களிடையே ஒரு அதிருப்தியை எழுப்பத்தான் செய்யும். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை,
அப்படின்னா இப்போ செந்தில் பாலாஜிக்கு திமுகவுல அமைச்சராக இல்லை என்றாலும் அந்த பலம் வந்து இன்னும் குறையல.
குறையல, கண்டிப்பாக பலம் இருக்கு.
ம்.
என்ன கேட்டால் அவரோட பெயிலை கேன்சல் பண்றது தான் நல்லது. ஆனால் எந்த ஏதோ எதன் கா அடிப்படையில் இப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதையும் வந்து பெயில் கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவர் அமைச்சர் இருந்து விலகிட்டாரு.
ம்.
ஆனால் ஆனால் நடக்கிறது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாரும் அவரை காப்பாத்துற மாதிரி தெரியுது. அவரை பெருசா பேசுற மாதிரி. இன்றைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஐசியூ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருக்கிறாரு.
ஆமா.
அப்ப அவங்களால எது வேணாலும், அதாவது இங்க என்னன்னா பணமும் பதவியும் இருந்தால் என்ன வேணாலும் செய்யலாம். இது சாதாரண ஜனங்களுக்கு இதெல்லாம் வந்து புரிய மாட்டேங்குது. அது இவர்கள் இதெல்லாம் வந்து அநியாயமாவே படலையா உங்களுக்கு? ஒரு குற்றச்சாட்டில் மாட்டியிருக்கும் ஒருத்தரை ஒரு குற்றவாளியாகத்தான் நம்ம வந்து அவர் நிரூபிக்கிற வரைக்கும் அவர் நீங்க நிரபராதின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு எல்லா வசதியும் நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க, அவர் தான் எங்க கட்சியை ஜெயிக்க வைப்பாருன்னு சொல்றீங்க போய், அதுவும் பொதுக்கூட்டத்தில் பொதுமக்கள்ல அந்த பொதுமக்கள் கிட்ட என்ன சொல்றீங்க?
நிச்சயமா. பொதுக்கூட்டத்துல.
அவர் தான் எங்களுக்கு தளபதி மாதிரி, எங்களை ஜெயிக்க வைப்பாரு, எங்களுக்கான வேலையை செய்வாருன்னா, அப்போ அவருக்கான எல்லா விதமான உங்களுக்கு ப அந்த பதவிக்கான ஒரு பலத்தை அவருக்கு கொடுக்குறீங்க இல்லையா? அப்புறம் இவரை எப்படி சாட்சி சொல்லுவாங்க? இப்படிப்பட்ட அமைச்சர்ல இருந்து பேரளவுக்கு தான் நீங்க அமைச்சரவையிலேருந்து எடுத்திருக்கிறீர்களே தவிர அவருக்கு இருக்கும் அதிகாரம் அப்படியே தான் இருக்கிறது. இது சாட்சி சொல்லவே மாட்டாங்கங்க. எந்த சாட்சியும் ஒரு சாதாரண பொதுமக்கள் எப்படி வந்து சாட்சி சொல்லுவாங்க இவருக்கு எதிராக?
கண்டிப்பா.
எதுக்கு நமக்கு வம்பு, அவர் தான் காசை கொடுத்தாரு திருப்பிட்டாருல ஏதான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரும் இதில் வம்புல மாட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீதிமன்றத்துக்கு அதுதான் வேணும் போல இருக்கு. அவர் சாட்சியங்களை இவ்வளோ வீக் ஆக்கணும்னா எப்படி வந்து நாளை பின்ன இவர் மேல இருக்கிற அலிகேஷன்ஸை ப்ரூவ் பண்ண முடியும்?
இப்போ அடுத்ததாக நீதிமன்றத்தினுடைய நெருக்கடியில அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அமைச்சர்கள் துரைமுருகன், பன்னீர்செல்வம், ஐ பெரியசாமி, மா சுப்பிரமணியம் அவர்கள் அடுத்தடுத்து இன்னும் வந்து லிஸ்ட்ல நிறைய போய்கிட்டே இருக்கு. அடுத்ததாக வந்து திமுக, அதாவது தமிழக அரசு என்ன செய்ய போகிறது? ஏன்னா இப்பதான் அமைச்சரவை மாற்றம் இந்தியாவிலே நடக்காத ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அடுத்தது தமிழக அரசு என்ன செய்யும்?
நமக்கே பார்க்க வருத்தமா இருக்கு. ஒரு அரசியல் வந்து எத்தனை அமைச்சர்கள் தான் எவ்வளவு சீரியஸான அலிகேஷன். ஏற்கனவே மனோ தங்கராஜ் இப்போ வந்திருக்காரு, அவர் மேலேயும் குற்றச்சாட்டுகள் உண்டு.
ஆமா
பால்வளத்துறையை வந்து ஆவினை சரியா க பார்க்கலன்னு சொல்லிட்டு அதுல முறைகேடுகள்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் அவரே மாத்துறாங்க. அதுக்கப்புறம் பிரதமரை பற்றி தவறாக பேசினார் அப்படின்லாம் சொல்லிட்டு ட்விட்டர்ல எல்லாம் பதிவிட்டிருந்தாருன்னு சொல்லிட்டு தான் அவர் வெளியெடுத்தாங்க.
ஆமா
அது அவர் வெளியேற்றும் போது அவர் செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன் இவங்களை எல்லாத்தையுமே நீக்கினாங்க. நீக்கிட்டு தான் பத இவர் செந்தில் பாலாஜி இவங்கெல்லாம் வந்தாங்க. இப்ப இவங்களை நீக்கிட்டு அடுத்து திருப்பி ஏற்கனவே யார் சரியில்லைன்னு வெளியில அனுப்புறாங்களோ அவங்களெல்லாம் திருப்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மாத்தி மாத்தி, அதாவது அவங்க கூட்டத்துக்குள்ளேயே மாத்தி மாத்தி தப்பு செஞ்சா வெளில போறதும் அதுக்கப்புறம் உள்ள வர்றதுமா இருக்கு.
இது திமுகவுக்கான வந்து அமைச்சரவை மாற்றமாக தான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து முதல்வர் அவர்களே வந்து இன்னைக்கு சட்டப்பேரவையோட இறுதி நாள் அதுலயே சொல்லியிருக்காரு. இது திமுகவுக்கான ஒரு அமைச்சரவை மாற்றம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் தேர்தலுக்கான மாற்றம்னா எதை பத்தி சொல்றாரு? செந்தில் பாலாஜி ஏன் அமைச்சரவையிலேருந்து நீக்கினாங்க? கோர்ட் உத்தரவுப்படிதான். பொன்முடியை ஏன் இறங்க வேண்டியது இருக்கு? அவர் பேசின பேச்சு அப்படி கோர்ட்டுக்கு போயிருக்கு. இப்ப அந்த கேஸ் அதை விசாரிக்க போறாங்க. அது பேசினது வந்து பொதுமக்களிடம் பெரிய அதிருப்தியை வந்து கிளப்பிச்சு, அதனால அவரை நீக்கிறாங்க. எல்லாமே ஒரு எதிர்வினையாகத்தான் இருந்தது. அவங்களா வந்து ஐயோ நீ நாங்க அமைச்சரை மாற்றி அமைக்கிறோம் அப்படின்லாம் எதுவும் மாற்றல. எப்பெல்லாம் அதிருப்தி கிளம்புது, எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்ப அந்த அமைச்சரை தூக்கிட்டு இன்னொரு அமைச்சர். இவங்க இதுல இவங்க அமைச்சரவையில பாத்தீங்கன்னா நாசர்ல இருந்து செஞ்சி மஸ்தான்ல எவ்வளோ பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டி மாட்டி வெளியே போறாங்க. அதுவும் மாட்டிட்டு இன்னொரு ஆளை போடுவாங்க. அவரு ஏதாவது தப்பு பண்ணுவாரு, அவரை தூக்கி போட்டுட்டு இன்னொருத்தர். இப்படி அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த குட்டையில இருக்கிற இதையே எடுத்து எடுத்து மாத்தி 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 போட்டு அது ஒரு குழம்பிய குட்டை மாதிரி தான் இருக்கு. இதுல யாரு நல்லவங்கன்னே நமக்கும் புரிய மாட்டேங்குது. இதுல யாரு நல்லவன் யாரு கெட்டவனே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு குழப்பமான ஒரு அமைச்சரவையாகத்தான் தெரிகிறது.
ம்.
இவர்களின் நோக்கம் தான் என்னன்றதும் நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா இவங்க பேசுறது எல்லாம் நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னதான், ஒரே அராஜகமா ஆணவமா பேசுறது, அடாவடியா நடந்துக்கிறது, இதெல்லாம் தான் காரணங்கள். அது போக மற்ற குற்றச்சாட்டுகள், ஊழலா இருக்கட்டும், இல்லை அவர்கள் முறைகேடுகளாக இருக்கட்டும், பல குற்றச்சாட்டுகள் அவர்கள் மேல் இருக்கு. இப்போ இவர் போட்டிருக்காங்க மனோ தங்கராஜ். இப்போ இப்போ அப்போ அவர் முதல்ல எதுக்காக அவரை நீக்குனீங்க, இப்போ எதுக்காக அவரை கூப்பிடுறீங்க? நமக்கு கேள்விகள் இருக்குல்ல. மக்களாகிய நாம் தான் ஓட்டு போட்டு நமக்கு நல்லது செய்வோம்னு சொல்லிட்டு உங்களை கொண்டு போய் வைக்கிறோம். முதல்ல ஒரு ஆளை நீக்கிறீங்க, அப்புறம் ஒரு ஆளை போடுறீங்க, அப்புறம் ஒரு ஆளை நீக்கிறீங்க, திருப்பி கொண்டு வரீங்க. ஆனா நீக்கப்பட்ட அமைச்சர்கள் வந்து பதவி அதிகாரம் இல்லாம இருக்காங்கன்னா இல்ல, அவங்க எல்லா அதிகாரத்தோட தான் இருக்கிறாங்க. அதுவும் ஏதோ ஒரு கண்ணாம்பூச்சி ஆட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு சிறப்பான அமைச்சரவை என்பது இப்படி இருக்காது. ஒரு ரெண்டு பேரும் தப்பு பண்ணா ஒரு பத்து பேர் நல்லவங்களா இருப்பாங்க, அங்க ஏதோ ஒன்று நல்ல விஷயங்கள் நடக்கும். இங்க எல்லாருமே இந்த மாதிரி மோசமான அமைச்சர்களாக இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? இதை நான் இன்னொரு விஷயம், இதை பற்றி நான் சொல்வதற்கு முன்னாடி அவர்களுடைய அமைச்சர் ஒருத்தர் சொன்னதையே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ம்.
பிடிஆர் அவர் சட்டசபையில அவரே சொல்லியிருக்கிறாரு, எனக்கு வந்து அமைச்சரவைன்னு ஒன்று கொடுத்துருக்கீங்க, அதுல எந்த விதமான அதிகாரமும் எனக்கு இல்லைன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு, நான் சொல்லவே இல்லை.
ஆமா. அவரு தான் சொல்லியிருக்காரு. ஆமா. அதுல நிதி இல்ல, எனக்கான அதிகாரமும் இல்ல, அதை பத்தி எல்லாம் இங்க பேசக்கூடாது அப்படின்னா.
ஆஹ் யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவங்ககிட்ட போய் கேளுங்கன்றாரு. அப்ப யாருக்கு அதிகாரம் இருக்கு?
ம்.
அவர் சொல்றது, அவர் சுட்டி காட்டுவது யாருன்னு தெரியுது இல்லையா? தொழில்துறை அமைச்சர் வந்து அவர் சுட்டி காட்டுறாரு.
கண்டிப்பா. ம்.
அப்ப அவர்களுக்குள்ளேயே இந்த சலசலப்பு, அமைச்சர்களுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்கு. அது என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது வெளியே வருது. இப்படி குழப்பங்கள் நிறைந்த அமைச்சரவை வந்து எப்படி தெளிவான ஒரு சிந்தனையோடவும் ஒரு ஆக்கப்பூர்வமாக செயல்பட முடியும் என்பது தெரியவில்லை. இங்க யார் நிறைய சம்பாதிக்கிறதுன்றது போட்டி தான் இங்க நடக்குதே தவிர மக்களுக்கு யார் நல்லது செய்வாங்க, என்ன நல்லது செய்யணும் அப்படிங்கிற போட்டி நான் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. இது ஒரு பெரிய சாபக்கேடு தமிழ்நாட்டுக்குன்னு என்று தான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்ட் ஒன் தான். நெக்ஸ்ட் வெர்ஷன் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ வந்து இருக்கு. அடுத்து அதுல வந்து புதுமையான ஒரு தமிழகம் வந்து கண்டிப்பா வந்து மக்கள் பார்ப்பாங்க. ஏழாவது முறையாக திமுக வந்து ஆட்சி கட்டில இருக்கும் அப்படிங்கறத வந்து இன்னைக்கு இறுதி நாட்கள்ல வந்து சாதனை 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 திமுகவின் சாதனை அப்படின்னு வந்து பெருமையா சொல்லியிருக்காரு முதல்வர் அவர்கள்.
இல்லை, இந்த நாலு வருடங்கள்லேயே வந்து என்ன சாதனைன்றது நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு என்ன தேவை, ஒரு சாமானியனாக, சாமானிய குடிமகனாக எனக்கு என்ன இங்கே தேவை? என் வீட்டு ஊரில் ரோடு நல்லா இருக்கணும், அது நல்லா இருக்கா? தண்ணி வரணும் க கரெக்டாக, அது வருதா? கரண்ட்டு கட் ஆகாமல் இருக்கணும், அது ஆகுதா? அது போக வந்து எனக்கு எங்கேயாவது ஒரு பத்திரப்பதிவு துறைக்கோ இல்லை ஏதோ ஒரு அலுவலகத்துக்கு, அரசு அலுவலகத்துக்கு போனால் ஒரு அஞ்சு பத்து கொடுக்காம என்னால் ஒரு காரியத்தை செய்ய முடியணும். அது செய்ய முடியுதா என்னால்? இதுதான் நான் கேட்குறேன். இப்போ ஒரு காவல்துறையில் கா இது நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது பயம் இல்லாமல் த நிம்மதியாக சென்று சந்தோஷமாக ஒரு புகாரை கொடுக்க முடியுமா நம்மளால? இதெல்லாம் இருந்தால் தான் வந்து அது நல்ல ஒரு அரசு என்று சொல்ல முடியும். இதெல்லாம் இருக்கா?
நிச்சயமா.
நான் கேட்கவே வேணாம். நான் இது இந்த கேட்குற ஐந்து கேள்விகளுக்கு மக்களே யோசிக்கட்டும், மக்கள் யோசிச்சு பதில் சொல்லட்டும். மற்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அதே மாதிரி வேலை வாய்ப்பு கேட்குறேன். வேலை வாய்ப்பு எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து எத்தனை புதிய கம்பெனிகள் வந்திருக்கு, எவ்வளோ வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள்? இதை வந்து நான் ஒரு இளைஞர்கள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. பெண் பெண்களாகிய நாம் என்ன பாதுகாப்பு, எந்த அளவுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க? நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஒரு ஃப்ரீ பஸ் விட்டுருக்கிறீங்க, இதை தவிர பாதுகாப்புக்காக என்ன செய்திருக்கிறீர்கள்? இப்போது பெண்களுக்கு வந்து உங்கள் அமைச்சரவையில் என்ன எவ்வளோ சீட்டு கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ பேர் அமைச்சராக்கி இருக்கிறீங்க? நாம் இதெல்லாம் கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு இல்லையா? இல்லை ஆட்சி அதிகாரத்தில் பெண்களின் பங்கு என்ன? முப்பத்தி மூணு பர்சன்ட் நீங்க கொண்டு வரது இருக்கட்டும், பத்து பர்சன்ட் இருக்கிறோமா ஆட்சி அதிகாரத்தில் பெண்களின் இது இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. பெண் கல்வியா இருக்கட்டும், இன்றைக்கு வந்து இது இன்னும் வரதட்சணை கொடுமை இங்க போகலை. ஆஹ் அது போக வந்து பாலியல் தொல்லைகள் பய ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பெண்கள் வந்து படிப்பு படிக்காம இங்க வந்து முன்னாடி இருந்தது ஒரு காலத்துல. இப்ப என்னன்னா இந்த பதினெட்டு வயசுக்கு கீழே மைனர் பெண்களை திருமணம் செய்து கொடுப்பது அதிகரித்துள்ளது தமிழ்நாட்டுல. இதெல்லாமே பிரச்சனையா இருக்கு. சரி, சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் போதைப் பொருள் கலாச்சாரம் அப்ப பயங்கரமா போயிட்டு இருக்குது. போதை எங்கெங்கேயோலாம் க பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அப்புறம் டாஸ்மாக் குடிகாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. சரி, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் நான் வந்து இப்போ அப்போலோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரெண்டையும் நான் வந்து கம்பேர் பண்ணியே பேசுகிறேன். அப்போலோ வந்து ஒரு தனியார் மருத்துவமனை, லட்சக்கணக்கில் காசு வாங்குறாங்க, லட்சக்கணக்கில் கொடுக்கறதுனால அது சுத்தமாக சுகாதாரமாக வச்சுருக்காங்க, பணக்காரர்களுக்கு அது வசதியாக இருக்கும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். தமிழ்நாடு தான் இன்னைக்கு சுகாதாரத்துறையில முன்ன முதல்ல நிற்குதுன்னு நம்மளுடைய மா சுப்பிரமணியம் சொல்றாருல.
ஆமா.
ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இந்த மகப்பேறுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு துறை இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு சுத்தமாக சுகாதாரமாக இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம இந்த கேள்வியே கேட்க மாட்டோங்க. அவ்வளோ மோசமாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அரசு சுகாதாரத்துறைகளை, அந்த அந்த ம மருத்துவமனைகளை. இதில் இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா அந்த கிராமங்கள்ல எல்லாம் இந்த சிறு மருத்துவமனைகள் வச்சிருக்கிறாங்க இல்லையா, அங்கெல்லாம் போனீங்கன்னா டாக்டர்ஸ் வரதே கிடையாது.
ம்.
நிறைய இடங்கள்ல டாக்டர்ஸ் வர்றது கிடையாது, தனியாக கிளினிக் போட்டு போயிடுறாங்க. அங்கெல்லாம் எந்த வசதிகளும் இல்லாமல் இருக்கிறது. சரி, இது விட்டுருவோம். கல்வித்துறையில நாம முன்னேற்றம்ன்றோம். நாங்க அரசு பள்ளிகளின் தரம் என்ன? இப்போ கட்டண ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து கீழே விழுந்துச்சு அந்த மா இது பில்டிங் எல்லாம் எத்தனை ப பள்ளிக்கூடங்கள் அந்த கழிப்பறை வசதிகள் இல்லாமல் இருக்கிறது.
ம்.
இதெல்லாமே வந்து குறைகள் தானே. நீங்க இதை அடிப்படையாக சில விஷயங்களை நீங்கள் சரி செய்யாமல் நீங்க மேல உட்கார்ந்துட்டு கொஞ்சம் பேர், அதாவது அரசு அலுவ அரசு அலுவலர்கள், அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்க வந்து ஒம்பது விஷயங்கள் செஞ்சிருக்கோன்றீங்க. அரசு அர கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அரசியல் வேலை பார்ப்பவர்கள் எத்தனை பேர் சதவீதம் இருப்பாங்க, அதை நம்ம யோசிக்கணும். சரி, விவசாயிகள் சந்தோஷமா இருக்காங்களா? பல இடங்கள்ல விவசாயிகள் போராட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க, அது கூட விட்டுருங்க.
ஆமா.
நான் சொல்லணும்னா சொல்லிட்டே போற மாதிரி இருக்கு. எத்தனை நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறீர்கள், எத்தனை நீர்நிலைகளை சுத்தம் செய்திருக்கிறீர்கள்? இன்றைக்கும் வந்து அது தென் தமிழ்நாட்டில் இருக்கிற வைகையா இருக்கட்டும், இங்க இருக்க கூவமா இருக்கட்டும், எல்லாமே கேவலமா தானே போயிட்டு இருக்கு. சரி, சிறு அந்த சின்ன சின்ன நீர்நிலைகள் இருக்கு இல்லையா, ஏரி குளங்கள் எல்லாமே ஆக்கிரமிப்பில் போயிட்டு இருக்கு. ரியல் எஸ்டேட் போட்டாச்சு, எல்லாத்தையும் வந்து தூர் வாரல, நிறைய இடங்கள்ல தூர் கூட வரல. இன்றைக்கு இவங்க என்ன சொல்றாங்க, நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் கோடி ரூபாயில நாங்க சென்னை மாநகரத்தை சரி பண்ணிட்டோம், மழை நீர் தீங்காதுன்னு சொல்லிட்டு நம்ம மேயர் பிரியா சொன்னாங்க. இப்போ பதினஞ்சு இருபது நாளுக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் மழை பெய்து சென்னை ஃபுல்லா வெள்ளக்காடு ஆயிடுச்சு, ஒரே ஒரு நாள், அதுவும் இந்த கோடை காலத்து.
ஆமா.
அப்ப நம்ம கேட்கவே இல்லை, ஏன்னா கேட்கறதுக்கான சக்தி கூட மக்களுக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அது மாதிரி அடிப்படை வசதிகளை மக்களுக்கு செய்து கொடுக்காமல் நீங்கள் என்ன பேசினாலும், நீங்க அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோம் two point O three point ஓன்னு நீங்க எங்க போனாலும் அது வந்து சரிப்பட்டு வராது.
ம்.
மற்ற விஷயங்கள் நம்ம பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கோம், அதற்கு இது இது வந்து எப்படின்னா இது ஒரு கலெக்டிவ் வின்னிங் தான் இது. அதாவது இந்தியா என்னும் ஒரு தேசம் பொருளாதாரத்தில் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப நீங்க ஜிஎஸ்டி கலெக்ஷன்ல அதிகமாகுது, அதெல்லாம் எப்படின்னா மத்திய அரசு அதை சரிப்படுத்தியதனால் ஒரு டாக்ஸ் எல்லாம் ஒன்னாக்கி ஒரே கலெக்ஷனா கொண்டு வந்து அதனால உங்களுக்கு அதிகமாயிட்டு இருக்கு இன்னைக்கு. இல்ல முன்னாடி மாதிரி இருந்ததுன்னா இந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன்லாம் வராது, இந்த வருவாய் உங்களுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை.
நிச்சயமா. ம்.
அது மாநிலங்களுக்கென்று அவர்கள் பங்கை வந்து நிறையவே பிரித்து கொடுத்துருக்காங்க. அது போக அவர்களுக்கு வரும் பங்கையும் திருப்பி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக கொடுத்துருக்காங்க. மெட்ரோ திட்டம் அவங்க கொண்டு வந்தது தான், நேஷனல் ஹைவேஸ் அவங்க போட்டது தான். நீங்க வந்து கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் ம மத்திய அரசு மிக பெரிய அளவில் செய்து செய்து கொண்டிருக்கிறது. ஏகப்பட்ட திட்டங்களுக்கான பணம் அவர்களிடமிருந்து வருகிறது. அது வந்து என்ன ஆகுதுன்னா இந்தியா என்னும் ஒரு தேசமாக நாம் உயர்ந்து கொண்டிருக்கிறோமே தவிர தமிழ்நாடு மட்டும் உயருது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு சும்மா என்னதான் ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில சொல்லியிருக்காரு, இன்னைக்கு வந்து மணிப்பூர்லயும் காஷ்மீர்லயும் வந்து நடந்த மாதிரிலாம் கிடையாது, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றவங்களுக்கு வந்து மறைமுகமாக பாஜகவை தான் அவர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. அது உங்களை போல் கிடையாது, தமிழ்நாடு வந்து சிறப்பாக இருக்கு அப்படின்னு அதை தானே அவர் அதை தானே சொல்லிட்டு இருக்காரு, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு.
தமிழ்நாடு வந்து மணிப்பூர் காஷ்மீரோட நம்ம ஒப்பிட்டு பேசுறதே தவறு. காஷ்மீர்ல வந்து போராட்டம் என்பது பல நூற்றாண்டுகள் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே தான் மணிப்பூருக்கும் காங்கிரஸ் காலத்துல இருந்தே இருக்கு. அதுவும் விடுதலைக்கு முன்னாடியில இருந்து ஆரம்பிச்சது. அங்க காஷ்மீரை பொறுத்த காஷ்மீரும் மணிப்பூர் ரெண்டுமே மத கலவரங்கள் தான். அங்க முஸ்லீம் ஹிந்து பிரச்சனை, இங்க கிறிஸ்துவ ஹிந்து பிரச்சனை. இது வந்து வெளியில இருந்து வர அந்நிய சக்திகளின் தூண்டுதலால் இது நடந்துட்டு இருக்கு. அங்க பாகிஸ்தான், இங்க வந்து மேற்கத்திய நாடுகள், பக்கத்துல இருக்கிற பர்மா, மற்ற நாடுகள், மியான்மர், இவங்கெல்லாம் சேர்ந்து இங்க தூண்டி விட்டது, பங்களாதேஷ் இவங்கெல்லாம். இந்த இதுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம்? தமிழகம் என்றைக்குமே அப்படி இருந்தது இல்லையே. நமக்குள்ள வந்து இங்க வந்து பெரிய அளவுல வந்து சண்டைகள் எதுவுமே இங்க வந்தது கிடையாது. வேற எந்த போராட்டங்களுக்கும் பெருசு இல்லை. இவங்க அதைத்தான் மீன் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியும் வேற வரணுமா இங்க தமிழகத்துல? தமிழக மக்கள் அடிப்படையில வந்து அந்த மாதிரி கிடையாது. இங்க வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து உருவாக்குவதற்கு நம்ம எந்த விதமான வாய்ப்பையும் கொடுக்கல. ஏன்னா இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கும் ஒரு மாநிலம் தமிழகம். காஷ்மீர்ல இஸ்லாமியர்கள் தான் அதிகம். நீங்க மணிப்பூருக்கு போனீங்கன்னா கிறிஸ்தவர்கள் அதிகம். ஆனா தமிழகத்தில் இந்துக்கள் அதிகம். எண்பது பர்சன்ட் இன்னைக்கு இந்துக்கள்.
இந்தியாவிலேயே அதிக கோயில்கள் இருக்கும் மாநிலம் என்பது தமிழகம். அதனாலதான் இது வந்து அமைதி பூங்காவாக இருக்கு. இங்கேயும் அவங்கெல்லாம் அதிகமாயிட்டாங்கன்னா இங்கேயும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இல்லாம இங்க இந்துக்கள் அதிகமாக இருப்பதால் தான் இந்த மாநிலம் இன்று அமைதி பூங்காவாக இருக்கிறது. எவ்வளோ மாநிலங்கள் பிரச்சனை வந்தா கூட இங்க நாம வந்து சமத்துவமா இருக்கணும், ஒன்னா இருக்கணும் அப்படின்ற பேச்சுல வந்து நம்ம இங்க போயிட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க அமைதி பூங்கா அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து இப்ப சட்டப்பேரவையில கேள்வி எழுப்பியிருக்காரு இல்லையா, முத முதல்வர் அவர்களை பார்த்து அமைதி பூங்கான்னு சொல்லி தமிழகத்தை சொல்றீங்களே, எங்க அமைதியாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இல்லாமல் மக்களின் பொது பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் இருக்கு. ஆசிரியர்கள் போராட்டம், மருத்துவர்கள், செவிலியர்கள், விவசாயிகள் போராட்டம், இதெல்லாம் அதிகமா இருக்கு. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனது டாஸ்மாக் பிரச்சனையும் இருக்கு, போதைப் பொருள் கலாச்சாரம் இதுவும் இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது, பாலியல் குற்றங்கள், நான் அது வந்து ரெக்கார்டடாகவே இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இங்கே அமைதி பூங்காவாக இருக்க முடியாமல் செய்வது.
ம்.
ஆனால் அங்கே இருக்கும் பிரச்சனைகள் மத ரீதியான பிரச்சனைகளாக இருக்கிறது. அதனால அதெல்லாம் அமைதி பூங்கா இல்லை. இங்கே மத ரீதியாக எந்த பிரச்சனையும் வராமல் இங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, இது திராவிட கட்சிகளால் தான் வந்து இங்கே அமைதி பூங்காவாக இருக்கு. கிடையவே கிடையாது. நீங்க திராவிட கட்சியை சேர்ந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க மிஞ்சி போனா? ஆனால் இங்க இருக்கும் எட்டு கோடி தம தமிழர்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஆறு கோடி பேர் இந்துக்கள். அதனால அவங்க வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க, அமைதியாக இருக்கணும்ன்ற நினைப்புல இருக்கிறாங்க. ஆனால் இதற்குள் சண்டையை மூட்டி விடுவதும் இதற்குள் பிரச்சனையை வளர்த்து விடுவதும் திராவிட கட்சிகள் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்துக்களின் எண்ணமாகவும் இருக்கிறது. இங்க தமிழகத்தில் இந்துக்கள் அப்படித்தான் இருக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா இங்க வந்து அந்த பிரச்சனையை வந்து வளர்த்து விடுவது என்பது திராவிட கட்சிகள் தான். எப்படின்னா இந்துக்களை கேவலமாக பேசுவது, அதுவும் எப்படி அவர்களுடைய மத கூட்டங்கள்ல போய், ஆஹ் இஸ்லாமியர்கள் மத கூட்டங்கள்லயோ அவர்களுடைய பொதுக்கூட்டங்கள்லயோ அவர்களுடைய ஃபங்க்ஷன்ல போயிட்டு இந்துக்களை பற்றி கேவலமாக பேசுவது, கிறிஸ்துவர்களின் ஃபங்க்ஷன்ல போயிட்டு கேவலமாக இந்துக்களை பேசுவது, இப்படி பிரச்சனையை கிளப்புறவங்க வந்து இவங்க தான். இந்த பகுத்தறிவு பேசும் திராவிடர்கள் தான். ஆனா அவங்க அந்த மாதிரியான பேச்சை என்ன என்ன இவங்களுக்கு எப்படின்னா தூண்டி விட்டு ஒன்னா மக்கள் ஒன்னா சேர்ந்துடக்கூடாதுல்ல, சேர்ந்துடா இவங்களை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சிரும். சேராம பிரித்தாலும் ஒரு சூழ்ச்சி வந்து நிறையவே இவங்க செய்வாங்க. அது தமிழகத்தில் மிக சிறப்பாக அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதனாலதான் வந்து ஒன்னா சேர முடியல. இங்க என்னன்னா இந்துக்கள் கூட தான் இந்துக்கள் இடம், அதாவது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் தனியாக, இந்துக்களிடம் அவர்களுக்குள் ஒரு பிரிவினையை உண்டு பண்ணிடுவாங்க. அது ஜாதி ரீதியாக இருக்கலாம், இல்லை என மற்ற சில பிரச்சனைகளை சொல்லி அது என்னது மாவட்ட ரீதியாக கூட இருக்கலாம். மதுரை மாவட்டம் வேற, திருநெல்வேலி வேற, சென்னை வேறன்ற மாதிரியான அந்த மாவட்ட ரீதியாக பிரச்சனையெல்லாம் கூட கொண்டு வருவாங்க. இந்துக்களை வந்து ஒன்று சேர விடாம இவங்க பார்த்துக்குவாங்க. அதுல எல்லா விதமான பிரச்சனையும் உண்டு பண்ணுவாங்க. அந்த பிரச்சனைகளை வைத்து இந்துக்களை சேர விட மாட்டார்கள். அதுக்கப்புறம் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு ஆட்சி கட்டெல்லாம் இருப்பாங்க. இது காலங்காலமாக நடந்து வருவது. இதுல எந்த இதுல நான் பொய்யெல்லாம் சொல்லலை, இதுதான் உண்மை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் யார் ஆட்சிக்கு ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அரசு கட்டிலில் அமர்ந்தாலும் சரி, மக்களை மக்களாக நடத்துங்கள். மக்களுக்காகத்தான் நீங்கள், உங்களுக்காக மக்கள் கிடை- கிடையவே கிடையாது. சும்மா வாய் பேச்சு பேசிட்டு நாங்கள் two point O three point ஓன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை.
தமிழகத்துல அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கு. இதுல வந்து தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறாரு. இதுல ஏதாவது அடுத்த கட்டதாக தமிழகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையா, இல்ல வந்து ஆஹ் திமுகவுக்கு அடுத்த அடி என்ன அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனையா
இருக்கலாம். ஏன்னா அவங்க ஒ- ஒரு கட்சியாக பார்த்தீங்கன்னா பாஜக என்னும் ஒரு கட்சி வந்து கண்டிப்பாக அடுத்து தாங்களும் ஆ- ஆட்சி கட்டிலில் இருக்க வேண்டும் என்று விரும்பத்தான் செய்வார்கள். அதற்கான சூழ்நிலை சந்தர்ப்பம் இருக்கிறதா என்பதை ஆராயத்தான் செய்வார்கள்.
ம். கண்டிப்பா.
அமித்ஷா அவர்களுக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருப்பதால் இங்கே நயினார் நாகேந்திரன் அவர்களே தலைவராக போட்டிருக்காங்க. அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றியான ஒரு விவாதம், ஒரு கலந்துரையாடல் இருப்பது இயற்கை தான். மேலும் ஒரு ஒரு பெரிய கூட்டணி ஃபார்ம் ஆகுது. அது அதிமுக இவங்க இப்போ அதிமுகவுடன் இருக்கும் கட்சிகளும் இப்போ திமு இவங்க பாஜகவுடன் இருக்கும் கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாகிறது. அந்த கூட்டணி அடுத்த தேர்தலில் எப்படி ஜெயிப்பது என்ற ஒரு ஆலோசனை இருக்கத்தான் செய்யும். இது எப்பயுமே இருக்கிற ஒரு விஷயமாகத்தான் பார்க்கிறேன். அதனால அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது என்ன என்பதை அவர்கள் பார்ப்பாங்க. நாம இதை கட்சி ரீதியாகத்தான் பார்க்கணுமே தவிர த திமுக சொல்ற மாதிரி எங்க எங்க அமைச்சருங்க மேல அடுத்து என்ன கேஸை போட போறீங்க, இடி அனுப்ப போறீங்க, அதுக்கு தான் வந்து பேசிட்டு போறாங்க அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இது சாதாரணமா இப்ப ராகுல் காந்தி இங்க வந்து செல்வ பெருந்தகை பார்த்துட்டு போனா அப்படி சொல்ல முடியுமா? அப்படிலாம் கிடையாது. இது அவரவர் தலைவர்கள், அந்தந்த கட்சியை சேர்ந்தவர்கள்.
ம்.
நீ ஏன்னா தேர்தல் வரப்போகிறது, அதனால வந்து அதற்கான கால அளந்த கலந்தாய்வும் ஆலோசனைகளும் நடக்கத்தான் செய்யும்.